மன்னார்குடி ஜீயர் கேட்ட நேரடி கேள்வி, திமுக தலைமை ஷாக். காஞ்சிபுரத்தை சேர்ந்த தனியார் ஜவுளிக்கடையின் கிளை திறப்பு விழா இன்று சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இந்த திறப்பு விழா நிகழ்வில் மன்னார்குடி ஸ்ரீ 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 செண்டலங்கார சம்பத்குமார் ராமானுஜர் ஜீயர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றியும் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கடைகளில் உள்ள காஞ்சிபுரம் சில்க்ஸ் பட்டு சேலைகளை அவர் பார்வையிட்டார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மன்னார்குடி ஸ்ரீ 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 ராமானுஜ ஜீயர், இந்து தர்மத்திற்காக அயராது உழைத்து வரும் பிரதமர் narendramodi மூன்றாவது முறை மட்டுமல்ல தொடர்ந்து பிரதமராக நீடிப்பார் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகத்தில் இந்து கோவில்கள் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆனால் இஸ்லாமிய கிறிஸ்தவ தேவாலயங்கள் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இல்லை. தற்போது உள்ள திமுக அரசுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்றார். ஒவ்வொரு முறையும் அனைவருக்கும் சமம், எல்லோருக்கும் எல்லாமும் என கூறி வரும் திமுக அரசு இந்துக்களுக்கு எதிராகவே செயல்பட்டு வருகின்றது. மேலும் இந்து கோவில்களை மட்டும் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது இந்துக்களுக்கு அவமானம் என தெரிவித்தார். இஸ்லாமிய கிறிஸ்தவ தேவாலயங்களை அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டுவர முடியவில்லை எனில் இந்து கோவில்களை அறநிலையத்துறையிடமிருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் கூறினார். தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு வருகின்றது. ஆனால் இதை அரசு பணத்தில் செய்யாமல் கோவில்களுக்கு பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தும் பணத்தை வைத்து கும்பாபிஷேக விழாவை நடத்தி வருகின்றனர். இந்து சமய அறநிலையத்துறையில் நிறைய ஊழல்கள் நடந்துள்ளது என குற்றம் சாட்டினார். மேலும் இந்தியாவில் மூன்றாவது முறையாக மோடி பதவியேற்றுள்ளது வரவேற்கத்தக்கது. இந்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய மோடி தொடர்ந்து நீடிக்க வேண்டும். இந்து தர்மத்திற்காக அயராது உழைக்கும் narendramodi மூன்றாவது முறை மட்டுமல்ல தொடர்ந்து பிரதமராக நீடிப்பார் என தெரிவித்தார். மேலும் திமுக அரசு இந்துக்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து இந்து விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் தேர்தலின் போது இந்துக்களை விரிவாக பேசும் தலைவர்கள் கோவில் கோவிலாக சுற்றி வருகின்றனர் என விமர்சனம் செய்துள்ளார்.
இன்னும் அரசாங்கத்துக்கு, எந்த அரசாங்கத்துக்கு இருந்தாலுமே தைரியமும் திராணமும் இருந்தால் வேற மதத்துல இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை கொண்டு வரணும். அதை கட்டு முடியல. நம்ம எல்லாருமே சொல்றோம், we are all common to all. என்ன, நம்ம எல்லாருக்குமே எந்த விதமான இது இல்லாம, நமக்கு எந்த விதமான ஜாதி மத பேதம் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே ஒண்ணு அப்படின்னு சொல்லாச்சு. அப்போ அவங்களுக்கு ஒரு கிறிஸ்துவ மதத்துக்கோ மற்ற சர்ச்சிலேயோ மசூதியிலையோ கொண்டு வர முடியாத அரசாங்கம் மறுபடியும் இந்து அறநிலையத்தை மாத்திரம் வச்சக்கூடியத அவமானகரம். ஆகையினால தைரியம் இருந்தால் சர்ச்சு, மசூதி அங்கேயும் இதை கொண்டு வரணும். அப்படின்னு எல்லாத்தையும் மொத்த மொத்தமாக எடுக்கணுங்கிற நம்மளுடைய இதுவும் என்னுடைய இதுவும் அதுதான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.